ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இந்த வீடியோவில் வந்து ஒரு பன்னெண்டு design எப்படி அழகாக ஒரு மார்க்கிங் கூட இல்லாமல் கட் பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிற பாருங்க. பாருங்க, நம்ம டைலரிங் கிளாஸில் வந்து அளவு வந்து நாம் மைண்டில் வச்சுட்டு அப்படியே கை போன போக்கில் அப்படியே கட் பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிற பாருங்க. பாருங்க, எவ்வளோ அழகாக design வருதுன்னு பாருங்க. ஒவ்வொரு டிசைனும் மார்க்கிங் இல்லாமல உங்களுக்கு வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்றத கொஞ்சம் பாருங்க. எவ்வளோ அழகாக design வருதுன்னு பாருங்க. பாருங்க மக்களே, பேசிக் கிளாஸ் வந்து இப்போ நடந்துட்டு இருக்குங்க. நீங்கள் வந்து மேலே இருக்கிற கான்டாக்ட் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இது மட்டும் இல்லைங்க, டைலரிங் பேட்டர்னும் கட் பண்ணி எல்லாருக்கும் டோர் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் பாருங்க, இப்போ வந்து ஜாக்கெட் கட் பண்ணணும்னா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. ஜாக்கெட் கட் பண்ணணும்னா அதுக்கு முன்னாடி வந்து கவனிக்க வேண்டிய நிறைய டிப்ஸுங்க இருக்குங்க. அதை ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன், முதல்ல நீங்கள் கேளுங்க. ஒரு ஜாக்கெட் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அந்த ஜாக்கெட்டுடைய பீஸ் வந்து டிசைனை பார்க்கணும், உள்ளே வெளியே எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்புறம் வந்து நேர் கட்டிங்கா கிராஸ் கட்டிங்கா அதை கவனிக்கணுங்க. கவனிச்சுட்டு நீங்கள் துணியை வச்சு கட் பண்ண ஆரம்பிக்கணுங்க. அதுக்கு முன்னாடி வந்துங்க இந்த அளவு ஜாக்கெட் வச்சு தைக்கிறீங்களா இல்லை நேரடியாக அளவெடுத்து தைக்கிறீங்களான்னு நீங்கள் அதை நோட் பண்ணிக்கிங்க. அப்புறம் நேரடியாக அளவெடுத்து தைக்கும்போது எவ்வளோ is allowance விடணும், ஜாக்கெட்டில் அளவு எடுத்து தைக்கும்போது எவ்வளோ is allowance விடணுன்றது நம்ம சேனலில் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்லியிருக்கேங்க. அதையும் கவனித்து பாருங்க. அப்புறம் வந்து அவங்க அளவு ஜாக்கெட் கொடுத்தவங்க எப்படி இருப்பாங்கன்றத நாம் முன்கூட்டியே கணிச்சு தெரிஞ்சுக்கணுங்க. நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க, அவங்க வந்து மக்களை வந்து நான்கு பிரிவாக பிரிக்கணும்னு சொல்லியிருக்கேங்க. நம்ம பெண்களை வந்து நான்கு பிரிவாக பிரிக்கணும்னு சொல்லியிருக்கேன். எந்தெந்த பிரிவுகள் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம பெண்கள் வந்து பதினேழு வகையாக பிரிவுகளாக இருப்பாங்க. அதையும் நம்ம சேனலில் என்ன என்னன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதையும் நோட் பண்ணுங்க. அதெல்லாம் நோட் பண்ணிட்டு தான் நாம் கட் பண்ண ஆரம்பிக்கணுங்க. பாருங்க, நம்ம ஜாக்கெட் தைக்கும்போது எல்லாருக்கும் வருகிற தவறு என்னன்னா இந்த ஷோல்டர் ஃபாலுன்றது எல்லாருக்கும் நிறைய பேருக்கு வருங்க. அப்புறம் வந்துங்க முன்பக்கமும் பின்பக்கமும் அக்கல்ல வந்து சுருக்கங்களும் ஜாஸ்தி வருங்க. அப்புறம் பாருங்க, முன்பக்கம் மெயின் டாட்டுடைய உயரம் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ வைக்கணுன்றது உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். இது எல்லாத்துக்கும் தீர்வு வந்து நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி எல்லாத்தையும் பாருங்க. ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு அளவுகள் எப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்ருக்கேங்க. பாருங்க மக்களே, நீங்கள் வந்து எல்லாரும் சொல்லி கொடுக்குற மாதிரி தான் சொல்லி கொடுப்பீங்க. உங்ககிட்ட என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. பாருங்க, எல்லோரும் மெயின் வந்து இந்த ஆம்வோல் கட் பண்ணுறதுக்கும் அந்த ஆம்வோலுடைய அளவும் இறக்கம் எவ்வளோ வைக்கணும் அப்படின்றது வந்து நம்ம வெட்டும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வெட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட அந்த விஷயமே கிடையாதுங்க. நான் வந்து ஒரு நியூ மெத்தடில் நீங்கள் ஆம்வோல் உயரம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேங்க. நம்ம சேனலில் நீங்கள் பாருங்கள், நியூ மெத்தட் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். நான் சொல்லி கொடுக்குற மாதிரி நீங்கள் அளவுகள் வச்சானா கொஞ்சம் கூட வித்தியாசம் வராமல் பர்ஃபெக்ட் ஃபிட்டிங்காக வரப்போகுதுங்க. நீங்கள் அதை மட்டும் கவனித்து பாருங்கள். நம்ம சேனலில் உள்ளே போய் பாருங்கள், ஒவ்வொரு கட்டிங்லேயும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், ஒரு design பாருங்கள், ஒரு அளவு கூட ஒரு இடத்துல கூட நம்ம அளவு வைக்காம அளவு பண்ணி மார்க் பண்ணாமல பாருங்கள் அப்படியே கட் பண்ணிகிட்ருக்கேங்க. பாருங்கள், இது வந்து எவ்வளோ நீட்டாக அழகாக design வந்திருக்குன்னு பாருங்கள். ரெண்டு ஆர்ட் ஷேப் ப்ளஸ்ஸு போட் கட்டிங்கோட வருதுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வருது பாருங்க. இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி பழகலாங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. பெண்களே பாருங்க, நீங்கள் வந்து எதையுமே நம்மால் முடியாது அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்காதீங்க. நம்மளால் முடியாது எதுவுமே கிடையாதுங்க. கண்டிப்பாக முயற்சி செய்தால் கண்டிப்பாக எல்லாமே நம்மளுக்கு வந்து முடியுங்க. பாருங்க, இந்த டிசைனையே பாருங்க, ரெண்டு பார்ட்டாக கட் பண்ணியிருக்குங்க. அந்த ரெண்டு டிசைனை இப்போ நீங்கள் வச்சு பாருங்க, டிசைனு ஒவ்வொரு சைடுக்கும் வேற வேற design வரப்போகுது. பாருங்க, ஒரு சைடுக்கு இந்த design, இன்னொரு சைடுக்கு இந்த design மாறி மாறி வருங்க. இப்படியும் வச்சு பாருங்க, நம்ம கற்பனையில் எப்படி வேணுமான நம்ம டிசைனை கொண்டு வரலாங்க. பாருங்க, ஒரு சைடு இந்த design வரும், இன்னொரு சைடு இந்த design வரும். இப்படியும் நாம் வந்து துணியை தைச்சி கொடுக்கலாங்க.
அப்புறம் பாருங்க, நாம் வந்து ஜாக்கெட்டை வந்து ஒரு கால் மணி நேரத்திலேயே ஒரு ஜாக்கெட்டை நம்ம தைச்சி முடிக்கலாங்க. அதை எப்படி தைச்சி முடிக்கலான்றத நம்ம சேனலில் போய் பாருங்க. நான் வந்து லைவாக இருபது நிமிஷத்தில் நம்ம ஜாக்கெட் தைச்சி முடிச்சிருக்கேங்க. இப்போது பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம எப்படி துணி தைக்க ஒரு ஜாக்கெட்டை வந்து உருவாக்க முடியுன்றத உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். ரொம்ப ஈஸியாக நம்ம தைச்சி முடிச்சிடலாங்க. சரிங்களா? நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சாதிக்க முடியாதையும் சாதிச்சு நம்ம காட்டலாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து முயற்சி செய்யுங்க. எதையுமே நம்மளால் கண்டிப்பாக சாதிக்க முடியுங்க. நாம் வந்து சாதிச்சு காட்டுவோங்க. மக்களே பாருங்க, நம்ம வீட்டில் வந்து மிஷின் வந்து வாங்கி வச்சிருக்கு, அது சும்மா தான் இருக்கு. இன்னும் நாம் வந்து எடுத்து நான் தைக்கலைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பழக முடியல, டைம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்காதீங்க. இப்போவே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் மிஷின் எடுத்து உட்காருங்க. மிஷினில் எப்படி துடைக்கணும், எப்படி ஆயில் விடணும், எப்படி நூல் கோத்தணும், எப்படி வந்து ஊசி மாட்டணும், எப்படி வந்து தைக்கணும், எப்படி பேசிக் பழகணும், எல் ஒவ்வொன்றையும் உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக க்ளீனாக சொல்லி கொடுத்துட்ருக்கேங்க. நீங்கள் வந்து பேசிக் பழகிறவங்க அவங்களா இருந்தானா நம்ம சேனலுக்கு வந்து முதல்ல இருந்து பாருங்க, எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக நீங்கள் பழகிடலாங்க. பாருங்க, நம்ம சேனலுக்கு வந்து மலேசியா, ஸ்ரீலங்கா, இந்தியா எல்லா நாட்டில இருந்தும் நீங்கள் வந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. அவங்களுக்கும் முதல்ல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லா இடத்துல இருந்தும் நீங்கள் வந்து துணியை கொடுத்துட்ருக்கீங்க. நான் எல்லாருக்கும் தைச்சு டோர் டெலிவரி பண்ணிட்டு இருக்கேங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டன் அமைச்சிருங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் மக்களே. நன்றி மக்களே. மீண்டும் சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுவர் உங்கள் N S R Tailor. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.